எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்?
இந்த கீர்க்கு பயலுக்கு என்னாச்சு? என்ன வெண்ணைக்கு குளத்தை பார்த்து பல்ல காமிச்சுக்கிருக்கேன்னு தெரியலையே. ஏய் இலை கிழிஞ்ச தவள வாயா இங்க பார்த்து தொலை. பாருடா கொழுப்ப. ஏலே வெண்ண.
என்னால உனக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு நைனேன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
உரிமை சேர்த்து ஒண்ணு கொடுத்தேன்னு வச்சுக்க, ஆளு சைஸையும் பாரு. என்ன பண்ணிக்கிருக்க? நான் கூப்பிடுறது உங்க காதுலயே விழுகவே இல்ல. என்ன குளத்தை பார்த்து பல்ல காமிச்சுக்கிருக்க? அங்க என்ன உங்க தாத்தா டவுசர் பண்ணி டிராக்டர் ஓட்டுறாரா?
ஆமாமா, டிராக்டர் ஓட்டிக்கு இருக்காரு. நான் போய் அவருக்கு பின்னாடி ஏறுதல் உதவி செஞ்சுட்டு இருக்கேன். பள்ளி பல்ல உடச்சு கையில கொடுத்து போடுவேன். என்ன நைட்டு பூரா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தா இங்க வந்து பல்ல காமிச்சுட்டு இருக்க.
ஏலே உடன்பிறப்பு, உனக்கு ஒரு விஷயம் புரியலடா. நம்ம வீட்டுல அப்படித்தானே அடிச்சு பல்லு கட்டுவாங்க. அதுக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருந்தா நம்ம பிரச்சனை சரியாயிருமா என்ன? அடுத்தடுத்து போயிடணும்டா. சரி, உனக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்க. என்ன, இப்போ வீட்டை நல்லா சண்டை போட்டுக்கு இருக்காங்க, உனக்கு பசிக்குது. அந்த சமயத்துல அவங்க சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னு உனக்கு சோறு திங்காம இருக்க முடியுமா? நீ இருந்தாலும் இருப்ப, ஆனா என்னால இருக்க முடியாது. என்ன சண்டை போட்டாலும் சோறு முக்கியங்கிற மாதிரி சோறு சாப்பிடுறோம்ல, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அது என்னமோ சொல்லுவாங்கடா இங்கிலீஷ்ல, அது பேர் வர மாட்டேங்குதுடா. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஈஸியா எடுத்துட்டு போயிடணும்டா. இதான்டா வாழ்க்கை. விட்றா தம்பி, உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். அக்கா கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கடா.
அதே சும்மாவா சொன்னாங்க, இருந்தா ஒன்ன மாதிரி இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க செத்து போயிடணும்.
சரி சரி, நீ அப்படி பேச்ச மழுப்பாத. எனத்தையா கனவு அடுக்க மாதிரி இருக்கு. என்ன கனவுன்னு சொல்லு, நானும் வாரேன்.
சீ, என் கனவுல நீ வாரியா? மூஞ்சில குத்துன்னு வச்சுக்க. நான் என்னமோ கனவு காணுவேன். என் கனவுல என்ன கனவுல மொத்தமா சாணி அள்ளி கொட்டி விட வாரியோ?
இல்லனா மட்டும் உங்க கனவு அப்படியே பல பலன்னு பங்குனி வெயில் பல ஆட்டாப்ல இருந்துரும். எப்படியும் ஒரு தேவையில்லாத உருப்படாத கனவத்தை காணுவேன். அதுல என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிருவோமே. ஆனா சரி இல்லடி மாப்ள, ஒண்ணுமே சரி இல்ல. அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க தோலை உரிச்சு போடுவாரு.
இவன் சோழிய பாத்துக்கிட்டு இரு, உனக்கு என்ன? அதை அடிக்கும் போது பாத்துக்கிருவோம்.
அடடே லட்சுமி அக்கா, வாங்க வாங்க.
என்ன இன்னைக்கு வெள்ளனை வந்துட்டு வர துணி துவைக்கிறதுக்கு என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டு நானும் வந்திருப்பேன்ல.
அது ஒண்ணும் இல்ல, காலையில சண்டை போட்டுக்கிருந்தாங்கல்ல, திரும்ப திரும்ப ஏதாவது பேசிக்கிருந்தா நம்மள வம்புக்கு இழுப்பாங்க. அதனால துணியை தூக்கிட்டு வந்துட்டேன், வேற ஒண்ணும்.
என்ன காணும்? இவங்க வந்தா அவங்களும் வரத்தானே செய்வாங்க, இல்ல நம்ம கணக்குத்தே தெரியல. அடடி வாங்க வாங்க.
ஏ ரவி, இப்ப என் கண்ணுக்கு தெரியறனா இவ்வளவு பெரிய உருவம்?
அப்படிலாம் இல்ல, நான் அந்த சைடு பாத்துக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்தது தெரியலங்க.
இல்ல அந்த செடி யாரு வரா, நான் மட்டும் வந்தேன். ஆஹா, சரி ரவி.
சும்மா இருங்கங்க, மெதுவா பேசுங்க. அந்த பள்ளி அங்கதான் இருக்கு, வீட்டுல போய் அப்புறம் போட்டு விட்டு வந்துரும்.
போட்டு விட்டா என்ன, வீட்டுல இருந்து நீ பேசவே இல்லையா?
அச்சச்சோ, இருங்க.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியாம குசு குசுண்டு.
நாங்க என்ன பேச போறோம்?
என்னமோ சாரி இல்லாம இருக்கு. ஏய் வெண்ண, சோப்பு தீந்து போச்சு, நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன். துணியை பாத்துக்கிட்டு காவலுக்கு உட்காந்துட்டு இருக்க என்ன?
ஆமா, இங்க அப்படியே பெரிய அப்படி பல பல பலன்னு நீங்க அப்படி துவைச்சு அப்படி தொங்க விட்டுவிய, நாங்க பாத்துக்கிட்டு உட்காந்துருக்க. போல சோழியை பாத்துக்கிட்டு போய் ஆளு சைசையும் பாரு பள்ளி.
போடா தவளை மூஞ்சி.
என்னாச்சு ரவி, இன்னும் நீ வீட்டில் பேசலையா?
அது வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு மாதிரி பயமா இருக்கு. என்ன சொல்லி என்ன எடுத்துப்பாங்க இந்த சும்மாவே எங்கள் வீட்டில் என்னை அடிப்பாங்க. எங்கள் வீட்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன அதையும் கொஞ்சம் பொறுமையாக பேசலாம்னு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னாடி உங்கள் தங்கச்சிக்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப பயந்து வருதுங்க. ஏன்னா அவங்கள பார்த்தாலே என்னமோ அடிக்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அதே நான் ஏதாவது பேச போய் என்னைய ஏதாவது சொல்லி விட்டாங்கன்னா, சொல்கிறத நான் அடிச்சு கிடிச்சு விட்டாங்கன்னா அதேங்க.
ஓ பையன் நியாயம் நடந்ததே. அந்த பிள்ளை என்னை மாதிரிலாம் கிடையாது. அந்த பிள்ளை ரவுடி தனமாத்தே இருக்கும். ஆளு பார்க்கறதே ஊமை கொட்டை. ஆனா பேசிலாம் நீ ஏதாவது பண்ணி புட்டேன்னு வச்சுக்க, அம்பிடுத்தி சோழி முடிஞ்சு போயிடும்.
அதாங்க ரொம்ப பயந்து வருது. ஆனால் அவங்கக்கிட்ட பேசணும். ஏன்னா என் அப்பா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட பேசிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் ஏதாவது உதவி செய்யுங்களேன்.
ஆனா ரவி, என்னை நல்லா நீ பயன்படுத்துற, அது மட்டும் தெரியுது. என்ன பேசணும்டா அந்த பிள்ளைகிட்ட நேரில் பேசினா முடி ஆஞ்சு போகிறோம். அப்புறம் உன் தலையில ஒரு முடி இருக்காது. சரி, வேணா கடிதம் எழுதி கொடு, லெட்டர் எழுதி கொடு. லெட்டர் எழுதி கொடுத்து அந்த பிள்ளைகிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். வாங்குச்சுட்டா 10 லெட்டர் எழுதி கொடுக்கும். இல்லைண்டா எனக்கு என்ன எழுத தெரியும்.
லெட்ரா?
ஏ ரவி, அதே 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கீல, லெட்டர் எழுதலாம்ல?
அதை ஏன் எழுதிடலாம், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. லெட்டர் தானே, அதெல்லாம் சூப்பராக எழுதுவேன். நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிருக்கீங்க? நான் லெட்டர் எழுதுல ஸ்பெஷலிஸ்ட்டுங்க.
அப்புறம் என்ன ரவி, லெட்டர் எழுதி அந்த பிள்ளை மனசா கிடச்சி போடுவோம். சரி, நீ லெட்டர் எழுதி வேணா என்கிட்ட கொடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். அந்த பிள்ளை என்ன நினைக்குமா எனக்கு தெரியல. சரி, நான் வாரேன். நான் அந்த சைடு ஒரு சோழியா வந்தேன். சரி, ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறீங்களா, அதான் பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். நைட்டில் வீட்டை சண்டை போட்டாங்கல்ல, அதுதான்.
அதுதான் உங்களுக்கு தெரியாதா? நைட் ஆகிட்டா எங்கள் அப்பா குடிச்சிட்டு சண்டை தானே போடுவார். ஆனால் எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்குது. இன்னும் அக்காவுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது அது ஒரு வருத்தமாக தானே நினைக்கிறாங்க. எனக்கு அதுவும் தான் பயமாக இருக்குது. அக்கா கல்யாணம் முடிக்காமல் எனக்கு எப்படி முடிப்பாங்க? அது ஒரு இது. இதுக்கு அது மனசுக்கு ஏத்தாப்புல, அது அழகுக்கு ஏத்தாப்புல, குணத்துக்கு ஏத்தாப்புல எந்த மாப்பிளையும் வரமாட்டாங்க. அது ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்குது. அதுக்கு தானே வீட்டில் நைட்டு நைட்டு சண்டை போடுறாங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத ரவி, சீக்கிரமாகவே உன் அக்காவுக்கு நல்லது நடக்கும். என்ன, நமக்கு ஒரு விஷயம் தட்டி தட்டி போகுதுன்னா அதை விட நல்லா சிறந்ததாக ஒன்று கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். என்ன புரியுதா? அதனால கவலைப்படாமல் அப்படியே இருங்க. நல்லபடியாக சீக்கிரமாக அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தேடி வரும். சரியா? சரியா, நான் வாரேன்.
ஆ சரிங்க. சரி, லெட்டர் எழுத சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படி எழுதுவேன்னு தெரியலையே. நம்ம படித்தது 5ஆம் கிளாஸு. 5ஆம் கிளாஸ் படித்ததுக்கு நமக்கு என்ன லெட்டர் எழுத தெரியும்? பீலா வேற விட்டுட்டேன். சரி, நமக்குன்னு ஒரு அடிமை சிக்காமல போவா. இல்லை கிழிஞ்சு மூஞ்சி, சீக்கிரமா எழுதி கூட நேரம் ஆகுதுல.
இல்ல வெண்ண மூஞ்சில குத்துறேன்னு வச்சுக்க. உன் காதலுக்கு நீ தான் லெட்டர் எழுதணும். இப்ப என்ன வெண்ணைக்கு ஏன்ட்ட பேப்பர் பேனா கொடுத்து லெட்டர் எழுத சொல்லிக்கிருக்க? எனக்கெல்லாம் எழுத தெரியாது.
இல்லை, நான் எழுதுனா அது லெட்டர் மாதிரி இருக்காதுடா என்ன, அதனாலதான் சொல்லிக்கிருக்கேன். அதாவது நான் சொல்றேன், நான் சொல்ற மாதிரி எழுது, சரியா?
கிழிஞ்சிரும் உன் காதல்ல பெனால ஊத்தி போடுவேன் பாத்துக்க. அவன் அவன் காதலுக்கு அவன் அவன் லெட்டர் எழுதாம அடுத்த உயிரை வாங்குறதே உங்களுக்கு பொழப்பா போச்சுடா. முதல்ல உன்கிட்ட சவகாசம் வச்சாதான்டா ஏன் தப்பு.
இல்லை கிழிஞ்ச மூஞ்சி, உனக்கு ஒரு விஷயம் விளங்கலைன்னு நினைச்சுக்கிருக்கேன். அதாவது ஃப்ரெண்டுன்னு இருந்தா கண்டிப்பா அவனுக்கு காதல் வரும்டா. அந்த காதலை தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட எடுத்து சொல்லும் போது அதை நீங்க பொறுத்து தாண்டா ஆகணும். அதுக்கு தாண்டா ஃப்ரெண்டு. இதெல்லாம் நீங்க எதுக்குடா ஃப்ரெண்டா இருக்கீங்க? சரி, அது விட்றா. சரி மாப்பிள்ள, எழுது.
இல்லை வெண்ண, நீ கனவு காண்டது போதும், சொல்லு.
அன்புள்ள தமிழ் அரசிக்கு ரவி எழுதி கொள்வது, நீங்கள் நலமா? நான் இங்கு நலம்.
ஏலே, லவ் லெட்டர் தான் சொல்லிக்கிறியா?
இடையில பேசாதடா, அப்புறம் எனக்கெல்லாம் மறந்து போயிடும். நானே ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சிருக்கேன். எழுது. நீங்கள் நலமா? நான் இங்கு நலம். உங்களை பார்ப்பதற்கு எனக்கு
அப்படியே சொல்லு, எழுதுறேன். சித்தி அம்மா, என்னடி செல்லம்? சரி, இன்னைக்கு வயிறை கட்டி ஸ்கூலுக்கு போக போறாங்க. சரி, யாரையும் அடிக்க கூடாது, வம்பிழுக்க கூடாது, சமத்து பிள்ளையா இருக்கணும். சரியா? மதியானம் கரெக்டா சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். ஆ? சித்திமா, இத்தனை நாள் நான் பால்வாடி போனேன், அங்க நல்லா இருந்தது. இப்ப ஸ்கூலுக்கு போனது ஒரு மாதிரி இருக்கு சித்திமா. எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாங்கல்ல, எல்லாரும் புதுசு புதுசா இருப்பாங்க. நான் பால்வாடி படிக்கும்போது அங்க வந்து நிறைய நிறைய எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸ்கூல்னா நீங்க வேற மாதிரி இருப்பாங்கல்ல. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சித்திமா. அப்படிலாம் இல்ல செல்லம், பால்வாடி விட ஸ்கூலுமே நல்லா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். உனக்கு புதுசு புதுசா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. அவங்க கூட நல்லா ஜாலியா பேசலாம். நல்லா இருக்கும் டி செல்லம். அப்படியா? அப்ப சித்திமா சொன்னா சரிதான். சரி சித்திமா, சரி வாங்க போலாம். அம்மா. காய்க்குட்டி, அம்மான்னு கூப்பிடக்கூடாது செல்லம். வீட்ல வந்து கூப்பிடுங்க, அம்மா எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா வெளியில வந்து சித்திமான்னு கூப்பிடணும். ஏன்னா சித்திமாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல. நீங்க அம்மான்னு கூப்பிட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாங்கடி செல்லம். சந்திரவ வினோத் மட்டும் கூப்பிடுறாங்க. அப்ப அவங்க கூப்பிட்டா உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்களா? நான் கூப்பிட்டா மட்டும்தான் பாப்பாங்களா? நான் அம்மான்னு கூப்பிடுவேன். அம்மா, அம்மா. அச்சோ, அம்மா கூப்பிட வேணாம்னு சொல்லல. ஆனா இங்க வேணாம்னு செல்லம், வீட்ல வந்து கூப்பிடுங்க. சித்திமா எதுவுமே சொல்ல மாட்டேமா. ஆனா வெளியெல்லாம் வந்தா சித்திமாவை சித்திமான்னு தான் கூப்பிடணும். இது நல்லா தானே இருக்கு? வீட்டுக்கு வந்து அம்மான்னு கூப்பிடுங்க. சரி சித்திமா, நான் வீட்டுக்கு வந்து அம்மான்னு கூப்பிடுறேன். சரி, நீ சமத்து பிள்ளை. சரி சித்திமா, அப்படி வீட்டுக்கு போவா? பை. சமத்து குட்டி, பை. அம்மா.
ஆராரோ ஆரிராரோ ஆரிரோ தாலேலோ தாலேலேலோ தாயாரோ.
நீயும் வாமா. செல்லோ, சாயந்தரம் வாரேன். வந்து வயிறை கட்டி இடுப்புல தூக்கிட்டு போறேன். சரி அடி செல்லம்.
இப்ப சித்திமா தையல் கிளாஸ் போகட்டுமா? போங்கடி செல்லம். சித்திமான்னு கூப்பிடுங்க. சரி சித்திமா, பை. சாயந்தரம் வந்து என்னை இடுப்புல தூக்கிட்டு போகணும். சரியா? நான் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீ வந்து என்னை இடுப்புல தூக்கிட்டு போகணும் சித்திமா. பை பை. சரிடி செல்லம், பை.
தாலேலோ தாலேலேலோ தாயாரோ.
பிள்ளையாரப்பா, நான் கொடுக்குற முதல் லெட்டர்லயே அந்த பொண்ணுக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிக்கணும். நீ தான் பிள்ளையாரப்பா துணையா இருக்கணும். உனக்கு நல்லாவே தெரியும் நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டு இருக்கேன்னு. அந்த கஷ்டத்தெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டுனே நீங்களா பார்த்து எனக்கு இப்படி ஒரு பிள்ளையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்கன்னு கூட நினைச்சுக்கிறேன். ஆனா இப்படியாவது அந்த பிள்ளைக்கு என்னைய ரொம்ப பிடிக்கணும். அந்த பிள்ளைகிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு. உன்னை கும்பிட்டுட்டு போறேன், எனக்கு நல்லதே நடத்தி. ஒருவேளை நான் கொடுக்க போற முதல் லெட்டர்லயே அவங்க என்னை பார்த்து சிரிச்சுட்டாங்கன்னா என் காதல் சக்சஸ்ன்னு நினைச்சுக்கிறேன். நான் உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன் பிள்ளையாரே, உன்னை நான் ஏமாத்த மாட்டேன். ம் சரி, கொண்டு போய் கொடுக்குறேன்.
என்ன ரவி, லெட்டர் எழுதிட்ட போல?
ஆ எழுதிட்டாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச தமிழை வச்சு எழுதியிருக்கேன். கொஞ்சம் படிச்சு பார்த்துட்டு சீக்கிரமா பதில் லெட்டர் எழுதி தர சொல்றீங்களா? காத்துக்கிருப்பேன்ட்டு சொல்லிருங்க.
இதை கொண்டு போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா அந்த பிள்ளை என்னை என்ன நினைக்கும்னே தெரியல. அந்த பிள்ளைகிட்ட நேத்தே சொன்னேன் நான், இந்த மாதிரி அப்பா கிட்ட அவங்க பேசியிருக்காங்க, அப்பாவுக்கு பிடிச்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதவே அந்த பிள்ளையால சீரடிச்சுக்க முடியல, என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிருச்சு. அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லாத மாதிரி. இப்போ கொண்டு போய் இந்த லெட்டர் நான் நீட் நட்டா அந்த பிள்ளை என்னை விளக்கமாத்து கொண்டு அடிச்சாலும் இங்கே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு.
அடிச்சாலும் எனக்காக வாங்கிக்கோங்க ப்ளீஸுங்க.
அப்ப உன் காதலுக்கு நான் தூது போற விதமா விளக்க மாத்தால அடி வாங்க சொல்லிக்கிருக்க, சரிதானே ரவி? என்ன பண்றது, என் தங்கச்சியை லவ் பண்ற? சரி விடு, நான் உனக்கு இப்ப தூது வரேன். கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு என் தங்கச்சி எப்படின்ட்டு.
அதை அப்புறம் பாத்துக்கிருவோங்க. எனக்கு உங்க தங்கச்சி கிடைச்சா போதுங்க.
ம் சரி குடு. என்ன சீக்கிரம் வந்து உட்காந்துருக்கு? ஒருவேளை தையல் கிளாஸ் போயிருக்காதோ? தமிழ் என்ன தையல் கிளாஸ் போலையா?
வாக்கா.
இங்க வந்து உட்காந்துருக்க, நேரமா வந்துட்டியா என்ன? அந்த பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டு விட்டு தையல் கிளாஸ் போறேன்னு சொல்லி சொல்லிக்கிருந்த.
போனேன். அங்க அந்த அக்கா பூரா மிஷின் ரிப்பேர் ஆயிருக்குன்னு சொல்லிக்கிருந்தாங்க. சரி பண்ண நாளைக்கு ஆகும் சொன்னாங்க. சரி நாளைக்கு போய்க்கிறோன்ட்டு ஜாக்கெட் ஒன்று தச்சிருந்தேன், அதுக்கு கொக்கி வைக்கலாம்னு வச்சுக்கிருக்கேன்.
ஓ, சாக்கு எடுத்து வச்சுக்கிறியா? சரி சரி.
என்ன என்னமோ பேச வந்திருப்பவள, கையில் என்ன என்னமோ லெட்டர் மாதிரி தெரியுது.
ஆமா லெட்டர் தான். தமிழ் நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, அதே இந்த ஏற்ற விட்டு பையன் ரவி பூக்கட்டை கட்ட கொடுக்குறாங்கல்ல, அப்பா கூட்டு போய் பேசினேன்னு சொல்லிக்கிருந்தேன்ல. அதே அப்பாட்ட எல்லாமே நான் பேசினேன், அப்பாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பையன் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிக்கிருந்தியான். ஆனால் உன்னை பற்றி எனக்கு தானே தெரியும், அதனால நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அதை அந்த ஒரு லெட்டர் எழுதி கொடுன்னு சொல்லி சொன்னேன். லெட்டர் எழுதி என்கிட்ட கொடுத்துருக்கேன். இதை வாங்கி படிச்சுப்புட்டு பதில் லெட்டர் எழுதி தான்.
அக்கா, நேற்று ராத்திரி உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, எதுக்கு இப்படி செய்றீங்கன்னு உங்ககிட்ட கேட்டனா இல்லையா? இப்போ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிறக்க நீ?
ஏ, நான் ஒன்றும் பார்க்கல. அந்த பையனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னியா? நான் அப்பாட்ட கூட்டி போய் பேசினேன், அப்பாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாரு. அவங்க வீட்டில் பேசிட்டு அப்புறம் கல்யாணம் முடிச்சுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பையனுக்கு உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா. ஆனால் உன்னை பற்றி எனக்கு தானே தெரியும். சும்மா போகிறவங்களே வம்பிழுத்தாலே முடி ஆஞ்சுப்பிட்டு வந்துருவேன். இவன் வேற உன்னை விரும்புறேன் வேற சொல்லிவிட்டியானா, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படியே இருந்துக்கோ, எனக்கு தெரியாது. லெட்டர் இப்படி வச்சுட்டு போகிறேன், எடுத்து படிக்கிறா இருந்தால் படிச்சுட்டு பதில் லெட்டர் எழுதி வை. சரி, இப்போ நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
எனக்கெல்லாம் தெரியாது, நானும் படிக்க மாட்டேன். நான் என்ன பண்ணி படிக்கணும்? வேணா வச்சுட்டு போ, எனக்கு எதுவும் தெரியாது. அந்த நேத்தே சொன்னேன்ல, எனக்கு எதாவது சுத்தமா பிடிக்கவே இல்லை. என்னமோ லெட்டர் எழுதி கொடுக்கறது, பேசணும்னு நினைக்கிறது, கல்யாணம் பண்றது, சுத்தமா அதெல்லாம் பிடிக்கவே இல்லக்கா. உனக்கு நல்லாவே தெரியும் என்னை பத்தி. அப்புறம் என்ன இப்பெல்லாம் பண்ணிக்கிருக்க?
எனக்கு தெரியும், அதை பார்க்குறோம் எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்க முடியுமா? இப்படி எத்தனை நாளைக்கு கல்யாணம் முடிக்காம இருப்ப நீ? சரி, நீ என்னமோ பண்ணு, உன்ட்ட பேசிக்கிருக்க நேரம் இல்லை. லெட்டர் இப்படி வச்சுட்டு போறேன். என்னமோ பண்ணு, நான் வாரேன். வாரேன் தமிழ்.
எத்தனை முறை தான் இவங்ககிட்ட சொல்றது, எனக்கு இது பிடிக்கவே இல்லை பிடிக்கவே இல்லை சொல்லிக்கிருக்கேன். சும்மா லெட்டர் அது இதுன்ட்டு. சீ. ம்ஹும். தப்பு தப்பு தப்பு. தமிழ் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அது எவனோ கொடுத்துருப்பானியா? நீ எதுக்கு அதை பார்க்குற? அது உனக்கு தேவையில்லை, நீ உன் வேலையை பாரு. லெட்ரு தானே, நம்ம படிச்சோம்டா தெரியும். அது அது படிச்சோம்டா, நம்ம பதில் லெட்டர் எழுதி கொடுத்தா நம்ம படிச்சோம்னு தெரியும். அதே வீட்டில் யாரும் இல்லைல்ல. சரி படிப்போம். இல்லை இல்லை, தப்பு தப்பு தப்பு. ம்ஹும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். தமிழ், நீ தப்பு பண்ணிக்கிருக்க. அவன் வேற யாரோ, அவன் கொடுத்த லெட்டர் எடுத்துக்கு நீ படிக்கிற, அது ரொம்ப தப்பு. ம்ஹும், வேண்டாம். நீ உன் வேலையை பாரு தமிழ். இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆஹா, வேணாம் தமிழ், கையெடு. தப்பு தப்பு தப்பு. இது லெட்டர் தானே, இதை படிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இது ஒன்றும் தப்பாலாம் தெரியல. படிக்கலாம். அதே அக்கா வீட்டில் இல்லைல்ல, படிச்சுட்டு இதே மாதிரி எடுத்து வச்சிருவோம், அப்போ தெரியாது. ஆனால் என் மனசுக்கு இதை படிக்கணும் படிக்கணும்னு சொல்லுது. ஒரு மனசு படிக்குது, ஒரு மனசு படிக்க வேணாம்னு சொல்லுது. அவன் யாரு முதல்ல? என்ன பண்ணலாம், என்ன செய்வோம்? சரி. ஐயா, யாராவது லவ் லெட்டருக்கு சடம்பு போட்டு கட்டுவாங்களா? என்ன இவன் லவ் லெட்டர் எழுதிருப்பியா? என்ன சடம்பெல்லாம் போட்டு கட்டியிருக்கு? ச்சே.
சரியான கீருக்கு பயிரா இருப்பான் போல. சரி, படிப்போமா வேண்டாமா? நீ தப்பா சரியா? ரெண்டு மனசாவில் இருக்கு. சரி, படிச்சுட்டு அதே மாதிரி வச்சிரு. அன்பும் பாம்பும் பசமும் நிறைந்த தமிழரசி அவிர்களுக்கு. ஐயோ, முடியல. அப்புறம் ரவி இழுவி கொள்வது. நீங்கள் நாளா இருக்கியலா? எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப படிக்கும். நானும் உங்க ஆப்பா கிட்ட பேசிட்டேன். உங்க அப்பா உங்களை காட்டி தரேன்னு சொல்லியிருக்கார். அது வரைக்கும் நான் காடிதம் இழுவி தாரேன், நீங்கள் பாதில் இழுவி தாரவும். இப்படிக்கு ரவி எழுதி கொள்வது. அட பாவி, எல்லாம் சரியா எழுதி, பேர் மட்டும் சரியா எழுதிருக்கே, ஐயோ. ஐயோ, முடியல.
என்ன சிரிச்சுக்கிருக்கா? ஓ, லெட்டர் எடுத்துட்டாளா? படிச்சுக்கிருக்கா அவளையே. ஆஹா, கள்ளி ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல லெட்டர் எடுத்து படிச்சுக்கிருக்கியோ? தமிழ் என்ன ஒரே சிரிப்பால இருக்கு. என்ன படிக்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு எடுத்து வச்சு படிச்சுக்கிருக்காப்புல இருக்கு.
படிக்க வேண்டாம்னு சொல்றேன். நான் படிக்க கூடாதுன்னு இருந்தேன். இங்க வாவே, சீக்கிரம் வா. நான் உன்னை படிச்சு காட்டியே ஆகணும், இங்க வா. உட்காருக்கா. அந்த பையன் என்ன படிச்சிருக்கியான்?
ஏன் தெரியலையே, இது 5ஆம் கிளாஸ்ன்னு சொன்னாங்க.
5ஆம் கிளாஸ் படிச்சவனுக்கு குறில் நெடில் கூட பார்த்தது தெரியாது. அக்கா, என்னால முடியல, நான் உன்னை படிச்சு காட்டியே ஆகணும், படிச்சு காட்டவா?
என்னல சொல்ற? எங்க படிவா?
அன்பும் பாம்பும் பசமும் நிறைந்த தமிழ் அரசி ஆவிர்களுக்கு ரவி எழுதிக் கொள்வது. நீங்க நாளா இருக்கீங்களா? எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப படிக்கும். நானு உங்க ஆப்பா கிட்ட பேசிட்டேன். உங்க ஆப்பா உங்களை காட்டி தாரேன்னு சொல்லிட்டாரு. அது வரைக்கும் நான் காகிதம் இழுவி தாரேன், நீங்கள் பாதில் இழுவி தாரவும். இப்படிக்கு ரவி எழுதி கொள்வது. பாத்தியா பாத்தியா, உனக்கு என்ன சிரிப்பு வருதுன்னு? ஐயோ, சரியான காமெடியா இருக்குக்கா. இவன் எழுதுன லெட்டருக்கு உண்மையான அர்த்தத்தை நான் சொல்லவா? நல்லா கேளு. அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த தமிழ் அரசி அவர்களுக்கு ரவி எழுதி கொள்வது. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் உங்க அப்பா கிட்ட பேசிட்டேன். உங்க அப்பா உங்களை கட்டி தரேன்னு சொல்லிட்டாரு. அது வரைக்கும் நான் கடிதம் எழுதி தாரேன். நீங்கள் பதில் எழுதி தரவும். இப்படிக்கு ரவி எழுதி கொள்வது. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது என்ன எழுதி தரணும்? எதை எழுதி தருவாராமா? ஐயோ அக்கா, சத்தியமா முடியல. இதுக்கு நான் எப்படி பதில் லெட்டர் எழுதி தருவேன்? அம்மா, ஐயோ, சத்தியமா முடியல.
அப்படி சொல்லாத. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்னு சொன்னேன்ல. ஏதோ அவனால முடிஞ்சதை எழுதி தரியான். உங்ககிட்ட பேசுறதுக்கு பயந்து வருதான், அதையும் இப்படி எழுதியிருப்பியான். இதுக்கு சும்மா இப்படி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிருக்க போல.
என்ன சப்போர்ட் பண்றியாக்கோ? இங்க வாரி, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா இந்த லெட்டர் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா வருது. அது எப்படி அவன் பேரை சரியா எழுதுவான், என் பேரை சரியா எழுத மாட்டேனா? தமிழ் அரிசியா? என் பேர் என்ன தமிழ் அரிசியா? எனக்கு எங்க அப்பா எம்பிட்டு அழகா தமிழ் அரசி பேர் வச்சிருக்காரு. சரி இல்ல. அம்மா, முடியல. அக்கா, இந்த மாதிரி சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுக்கா, என்னால முடியல. அம்மா. அப்பா, நல்லா சிரிச்சிட்டேன். சரி, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. நான் போய் காயத்ரி கூட்டிட்டு வரேன். சாயந்தரம் வரேன்னு சொன்னேன், போயிட்டு வரேன். இந்த லெட்டர் பத்திரமா வச்சிரு. நான் வரேன்.
பரவாயில்லையே, லெட்டர் எழுதி ஆள் நல்லா சிரிக்க வச்சுவிட்டானே. நல்லா கலகலன்னு இருக்கிற பயலாத்தே இருக்கியான். நான் முடிவு பண்ணிட்டேன், இவன் தான் உனக்கு புருஷன். இது யாருனாலையும் மாற்ற முடியாது. என்னண்டு நீ வேணாண்டு சொல்றேன், நானும் பாத்துறேன்.
பிள்ளையாரப்பா, இவங்க ஊருன்னு இருக்காங்க. பிள்ளையாரப்பா, ஓடி நான் வேண்டிட்டு வந்தேன் இல்லை, எப்படியாவது சிரிச்சிடணும். சிரிச்சாதான் என் காதல் சக்சஸ் ஆனதுக்கு அர்த்தம். ஐயோ, சிரிச்சுட்டாங்க. எஸ் எஸ் எஸ், பிள்ளையாரப்பா, உனக்கு 108 தேங்காய் கன்ஃபார்ம். ஐயோ, சிரிச்சுட்டாங்களே.
தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி என்ன உனக்கு தருவேன், ஒத்தையில நின்னாலும் சத்தியமான வருவேன்.
நாலு வகை பூவெடுத்து மாலை உனக்கு தருவேன். ஆலமர விழுதாட்டம் கால சுத்தி இருப்பேன்.
திருநீரா தெரிகிறவானோ ஒரு துணையா நமக்கு இது போதும், நான் நிலமா உன்னை தாங்கிடுவேன்.
மழை பெஞ்சா பூக்கிற காலம் அது போல் ஒரு குடிசைய போதும், உன் கண்ணுக்குள்ளே நான் வசிப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் தான் சேனல் அட்மின் பானுப்பிரியா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், போன வாரத்திலே திங்கக்கிழமையிலேருந்து ரெகுலராக போடுவோம். இனி ரெகுலராக கண்டிப்பாக வீடியோ வந்துடும். மறக்காம பாருங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, லெட்டர் வந்து போஸ்ட் போடுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக போடுறேன். வீடியோ போட்டு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் போஸ்ட் போடுறேன். ஓகேவா? லெட்டர் வந்து போஸ்ட் போடுறேன். இது வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாக்கு இருந்த முதல் லெட்ரு. மறக்காம பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம வீடியோ போட்ட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, டாடா, பை பை. அப்புறம் இன்னைக்கு முத்துநகை முன்னாடி வீடியோ வராது. நாளைக்கு வந்து போட்டுடலாம். நாளைக்கு வந்து செமையான ஒரு இதோட கொண்டு வந்து போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். ஓகே, பாய், நாளைக்கு சந்திப்போம்.